மாவட்டத்தில் கலசப்பாக்கம் ஒன்றியம் மேல்பாலூர் கிராமத்தில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மரக்கன்றுகளை புதிதாக இருக்கின்றோம் எல்லாரும் சேர்ந்து பசுமை தாயகம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் நிறைய நிர்வாகிகள்லாம் இன்றைக்கி ஒன்று சேர்ந்து நிறைய பொதுமக்களும் பார்த்திங்கன்னா அத்தனை மகளிர் வந்திருக்காங்க எல்லாருமே ஆர்வமாக அந்த மரக்கன்றுகளை அதாவது ஒரு பத்து விதமான மரக்கன்றுகள் இருக்குன்னு நினைக்கிறேன் தென்னையிலருந்து மகநீன்ற அந்த மாதிரி வேம்பு எல்லாருமே அது மாதிரி நிறைய பத்து விதமான மரக்கன்றுகளை வகை பிரித்து எல்லா இடத்துல நட்டுருக்குறாங்க ஒரு ஒருத்தருக்கும் ஆர்வமாக அந்த குழி கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ இடம் விட்டு அது மாதிரி அதுக்கு ஒரு ஒரு இடத்துக்கும் இடம் விட்டு இடைவெளி விட்டு மரக்கன்றுகளுக்கு குழியெல்லாம் எடுத்து மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார்கள் ஏனென்றால் இதை இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடம் அவங்க வந்து நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல மரக்கன்றுகளை நட்டு வந்து ஒரு காடாக உருவாக்க வேண்டும் அப்படி இருந்தால் தான் இதை பாதுகாக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நோக்கத்தோடு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே மூவாயிரம் மரக்கன்றுகளை வனத்துறை சார்பாக அவங்க கிட்டேருந்து பெற்று ஏற்கனவே பறைய நிறைய மரக்கன்றுகள் நட்டு மரமாக வளர்ந்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்கிறாங்க இந்த இடம் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய தோப்பு ஒரு வனம் ஒரு காடு அருமையாக இருக்கும் எப்ப இங்கெல்லாம் நிறைய இடத்துல காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு வனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது தான் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் இதை எல்லா ஊர்லேயும் பின்பற்றுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம் நிறைய இந்த மாதிரி மரக்கன்றுகளை நட்டு அதை வளர்க்க வேண்டும் ஒரு ஒருத்தரும் உறுதியேற்றிருக்கிறாங்க நாங்கள் கண்டிப்பாக இது ஐந்து வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய பசுமை போர்த்திய ஒரு இடமாக இதை உருவாக்கி காட்டுவோம் என்று இப்போ இந்த கிராம மக்கள் உறுதியேற்று இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த மேல்பாலூர் கிராம மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் பசுமை தாயகம் சார்பாக இங்கே தெரிவிச்சுக்கிறோம் தமிழகம் முழுவதும் பசுமை தாயகம் சார்பாக எவ்வளவு மரக்கன்றுகள்

அதாவது அப்போ ரெண்டாயிரத்தி நாலுனால் சொல்ல கிட்டத்தட்ட இருபது வருடம் அந்த வருடத்துக்கு முன்னாடியே இதே போல் ஆயிரம் மரக்கன்றுகளை திருத்தணி பதினாற்றுக்கும் இன்னும் இருக்குது உங்களுக்கு அந்த இடத்துல இருக்குது அதே மாதிரி நிறைய ஒரு ஒரு வருடம் மட்டும் மாத கணக்கில் எங்களுடைய பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளில் மரக்கன்றுகளை எல்லாருக்கும் கொடுப்பது ஒரு ஒரு தொண்டாகவே செய்து கொண்டிருக்கிறோம் அதே போல் மரக்கன்றுகள் நடும் விழாவை வந்து விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஒரு ஒருத்தரும் அவர்கள் இல்லங்களில் மருத்துவர் ஐயாவின் அறிவுறுத்தல்படி பிறந்த நாளாக இருக்கட்டும் இல்லை திருமண நாளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க வேண்டும் என்பது தான் அதில் ஒன்றும் நான் நாங்கள் தான் கலந்துக்கணும்னு இல்லை அவங்க பசுமை தாயத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் மிகப்பெரிய விழாக்களை தான் நடத்தியிருக்கிறாங்க நிறைய இடங்களில் வந்து அவர்களுடைய முன்னெடுப்பு முயற்சியால் ஒரு ஐநூறு மரக்கன்று இரநூறு மரக்கன்று ஆயிரம் மரக்கன்று நிறைய நட்டுருக்காங்க அதனால் கண்டிப்பாக இது லட்சக்கணக்கில் மேலே இருக்கும் நாங்களும் மில்லியன் சிக்னேச்சர் கேம்பெயின்லாம் இதுக்காகவே நடத்தியிருக்கிறோம் ஒரு ஒரு முறை ஆரம்பிக்கும் போது முதல் நாள் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுவோம் இந்த வருஷம் நமக்கு வந்து இலக்கு வந்து ஒரு லட்சம் நடணும் இல்லை பத்து லட்சம் நடணும் அப்படின்னு ஒரு இலக்கு வைத்துக்கொண்டே நாங்கள் இந்த ஆண்டுக்கான எப்பவுமே எங்களுடைய இலக்கு வந்து ஒன் மில்லியன் தான் பத்து லட்சம் மரக்கன்று நட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கியம் ஒரே இடத்துல கிராம மக்கள் மூவாயிரம் மரக்கன்றுகளை நட்டு அதை நாங்கள் பராமரித்து வளர்த்து ஒரு கொண்டு வருவோம் என்பது செய்தி அந்த செய்தி உலகம் முழுக்க பரவ பரவ வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் மனமாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி நன்றி